ஒரு தகப்பன் இருந்தார். அந்த ஊர் ஜனங்கள்லாம் வந்தாங்க. வந்து பார்த்தா ஒருத்தன் வீட்டுக்கு மேல ஏறி தீ வச்சுட்டு இருக்கான் தான் வீட்டுக்கு. அப்ப ஊர் ஜனங்கள்லாம் கேட்டாங்க, யோ எத்தனை பிள்ளையா உனக்கு? எனக்கு ஏழு பிள்ளையா. ஏழு ஆம்பளை பிள்ளை. யோ ஒருத்தன் மேல தீ வைக்கையா. சும்மா இருங்க, அவனை சத்தம் போடாதீங்க, அவன் ரொம்ப நல்லவன், அவன் ரொம்ப நல்லவன். உங்களுக்கு தாங்க முடியல. என்னடா ரொம்ப நல்லவங்க உன் வீட்டுக்கு தீ வைக்கான், மீதி யாரு பேரும் ஊருக்கு தீ வைக்க போயிருக்காங்க, இவன் ஒருத்தன் தான் ரொம்ப நல்லவன், என் வீட்டுக்கு மட்டும் வைப்பான். அப்படி சில நேரம் பழைய காலத்துல ஒரு பாட்டு உண்டு, ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராஜாவுக்கு ஒரே ஒரு ராணி, ஒரே ஒரு ராணி பெத்தா ஒன்பது பிள்ளை, அந்த ஒன்பதுல ஒண்ணு கூட அப்படின்னு சில நேரம் நமக்கு ஆயிருது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓப்னி பினகாசால ஏலி செத்தான். எல்லாரும் சொல்லுங்க, ஓப்னி பினகாசால பிள்ளைகளால தாய் தகப்பன் வளரணுமே தவிர பிள்ளைகளால தாய் தகப்பன் சாகக்கூடாது. இப்ப நான் உங்களை பார்த்து அடுத்த கேள்வி கேட்கிறேன், ஏன் ஓப்னி பினகாச ஆண்டவருக்கு பிடிக்கல? என்ன பாஸ்டர் நீங்க ஒரே இந்த மாதிரி கேள்வியா கேட்கறீங்க? ஆ, கிரியை சரியில்லை. சாம் வந்துட்டாரு, இதை சொல்லிடுவோம், இன்னைக்குதான் பிரசங்க தலைப்பா இருக்கு, இப்படி சொல்லிட்டு ஓச்சிருவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. ஆ, மக்களை பாவம் செய்ய வச்சாங்களா? எப்படி? ஓ, கொடுக்கறதுக்கு முன்னாடி காணிக்கை எடுத்துட்டாங்க. Very good. ஆ, நீங்க சொல்லுங்க. காணிக்கை தான் எடுத்துட்டாங்க. சிஸ்டரும் சாமும் ஒரே பாயிண்ட சொல்றாங்க. வேற யாராவது இருக்கீங்களா? சும்மா சொல்லுங்க, பயப்படாதீங்க. நான் ஒன்னும் உங்களை கொல்லவே மாட்டேன். நான் ஒரு அப்ராணி பையன். இங்க வந்தா மட்டும்தான் கொஞ்சம் சிங்கம் மாதிரி தெரியும், மற்றபடி இறங்கிட்டேன்னா உங்களோட ரொம்ப மோசம். பயப்படாதீங்க. ஏன் ஓப்னி பினகாச ஆண்டவர் வெறுத்தா? கேரக்டர் சரியில்லை. வேற ஏதாவது நீங்களா ஏதாவது சொல்ல விரும்புறீங்க? பேலியாளின் மக்களா இருந்தான். என்ன காரணத்துக்காக ஆண்டவர் வந்து ஏலிய, அதுல ஒரு வேர்டு இருக்கு, ஒண்ணு சாமுவேலுக்கு வாங்க, ஆஹ் பலியா பலியினாகிலும் காணிக்கையினாகிலும் நான் இந்த குடும்பத்துக்கு மன்னிப்பே தரமாட்டேன் அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கு. அதை கண்டுபிடிச்சவங்க வாசிங்க. ஆ, அவன் குமாரர்
அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வரப்பண்ணுகிறதை
தங்கள் மேல் சாபத்தை வரப்பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும்
அவன் அறிந்திருந்தும் அவர்களை அடக்காமற் போன பாவத்தின்
அவர்களை அடக்காமல் போன பாவத்தின் நிமித்தம் நான் அவன் குடும்பத்துக்கு
நான் அவன் குடும்பத்துக்கு என்றும் நீங்காத நியாயத்தீர்ப்பு செய்வேன்
என்றும் நீங்காத நியாய தீர்ப்பு செய்வேன் என்று அவனுக்கு அறிவித்தேன்.
அவனுக்கு அறிவித்தேன். அது நிமித்தம் ஏலியின் செய்த அக்கிரமம்
அதன் நிமித்தம் ஏலியின் குடும்பத்தார் செய்த அக்கிரமம் ஒருபோதும் பலியினாலாவது காணிக்கையினாலாவது நிவர்த்தியாவதில்லை என்று.
ஒருபோதும் பலியினாலாவது காணிக்கையினாலாவது நிவர்த்தியாவதில்லை என்று ஏலியின் குடும்பத்தை குறித்து ஆணையிட்டேன்.
அப்ப பாருங்க, பலியினாலையும் காணிக்கையினாலையும் பாவம் நிவர்த்தி ஆயிருக்கு. சொல்லுங்க, சில நேரம் காணிக்கை படைக்கும் போது நம்ம பாவம் நிவர்த்தி ஆகுது போல இருக்கு. இது உடை இடை இடைச்சர்களா சொல்லிட்டு போறேன். ஆண்டவர் சொல்றாரு, எப்பா பலி செலுத்தினா காணிக்கை செலுத்தினா உன் பாவத்தை நான் மன்னிப்பேன், ஆனா ஏலியினுடைய குடும்பத்துக்கு இது ரெண்டு செலுத்தினாலும் மன்னிக்க மாட்டேன். ஏன் அவ்வளவு கோபம் சொல்லுங்க? ஏன் அவ்வளவு கோபம்? இப்ப நீங்க சொன்ன தப்புலாம் மற்றவங்களும் செஞ்சாங்களா சொல்லுங்க? தவறு செஞ்சாங்களா? செஞ்சிருக்காங்க. தாவீது தவறு செஞ்சாரு, மன்னிச்சாரு. சவுல் தவறு செஞ்சாரு, மன்னிச்சாரு. ஏன் இந்த வைராக்கியமான வேகம் ஆண்டவருக்கு ஏலி மேல? ஏதாவது யோசிச்சு பார்த்துட்டீங்களா இது வரைக்கும்? அதையும் நாங்க யோசிக்க மாட்டோம் பாஸ்டர், நீங்க பிரசங்கம் பண்ணுங்க, நாங்க கேட்டுட்டு அப்படியே கொட்டாய் விட்டு போயிட்டே இருக்கோம் அப்படி சொல்றீங்களா? சரி, இப்போ வாங்க உங்களை பிரசங்கத்துக்குள்ள கொண்டு போறேன். ஆஹ் ஒன்னு சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம், ஒரு அழகான சத்தியத்தை கற்றுக்கொள்வோம். ஒன்னு சாமுவேல் ரெண்டு இஆர்வில எடுத்துருங்க. ஆஹ் எங்க இருந்து வாசிக்கணும் தெரியுமா? பன்னெண்டுல இருந்து போடுங்க. இஆர்வி ஒன்னு சாமுவேல் ரெண்டு பன்னெண்டுல இருந்து போடுங்க. ஆ எல்லாரும் வாசிக்க போறோம். ஏலியின் மகன்கள் எல்லாரும் தீயவர்கள், அவர்கள் கர்த்தருக்கு பயப்படாதவர்கள். இப்போ உங்க கையில இருக்கிறத படிக்கணும், அது கொஞ்சம் புரியாது, அதுக்கு தான் நான் ரெண்டையும் போட்டு போட்டு வழக்கிட்டு இருக்கேன். அங்க பாத்தீங்கன்னா அந்த ஆசாரியர்கள் ஜனங்களை நடப்பித்த விதம் என்னவென்றால், எவனாகிலும் ஒரு பலியை செலுத்த காலத்தில் இறைச்சியை வேகும் போது ஆசாரியனுடைய வேலைக்காரன் மூன்று கூறுள்ள ஒரு ஆயுதத்தை தன் கையிலே பிடித்து வந்து அதனாலே கொப்பரையிலாவது பானையிலாவது சர்வத்திலாவது சட்டியிலாவது குத்துவான். அந்த ஆயுதத்தில் வருகிறது எல்லாம் ஆசாரியன் எடுத்துக்கொள்வான். அப்படி சீலோவிலே வருகிற இஸ்ரவேலுக்கெல்லாம் செய்வார்கள். கொழுப்பை தகனிப்பதற்கு முன்னும் ஆசாரியனுடைய வேலைக்காரன் வந்து பலியிடுகிற மனுஷனை நோக்கி, ஆசாரியனுக்கு பொறிக்கும்படி இறைச்சி கொடு, பச்சை இறைச்சி அல்லாமல் அவித்ததை உன் கையில் வாங்குறதில்லை என்பான். அதற்கு அந்த மனுஷன் இன்று செய்ய வேண்டியது முதலாவது கொழுப்பை தகனித்து விடட்டும், பிற்பாடு உன் மன விருப்பத்தின்படி எடுத்துக்கொள் என்று சொன்னால், அப்படி அல்ல, இப்பொழுதே கொடு, இல்லாவிட்டால் பயங்கரமாய் குத்தி எடுத்து விடுவேன் அப்படின்னு நம்மகிட்ட இருக்கு. இதனாலதான் நமக்கு நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. சரியா? இதை படிக்கிறதுனால உங்களுக்கு என்ன வருது? என்னத்தையோ குத்துவான், கொல்லுவான், முக்குரு முக்கூர்ல ஆயுதத்தை கொண்டு வருவானா, குத்துவானா, எடுப்பானா, காணிக்கைய குத்தி எடுத்துருவானா, இப்படிலாம் தப்பா பிரசங்கம் பண்ணிட்டோம். இன்னைக்கு சரியான விளக்கத்துக்கு நம்ம வரப்போறோம். ஓகே தானா? ஏன் ஆண்டவர் பலியினாலும் காணிக்கையினாலும் உன் பாவத்தை நான் நீக்க மாட்டேன், உன் மேல போட்ட காரியத்தை எடுக்க மாட்டேன்னு சொன்னாரு. வழிக்கு வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. அடுத்த வசனம் போடுங்க, பதிமூணு.
ஜனங்களிடம் ஆசாரியர்கள் எவ்வாறு நடக்க வேண்டும் என்பது பற்றியும் கவலைப்படாதவர்கள். ஒவ்வொரு முறையும் ஜனங்கள் பலி செலுத்தும் போது ஆசாரியர்கள் இறைச்சியை கொதிக்கும் தண்ணீர் உள்ள பாத்திரத்தில் போட வேண்டும். நல்லா கவனிக்கணும். இந்த ரகசியம் தெரிஞ்சாதான் இனி உங்களுக்கு அது புரியும். இத இந்த அதிகாரத்துல அவர் எப்படி சொல்றாருன்னா, எப்படி பலி செலுத்த வேண்டும் அப்படிங்கிற மெத்தட சொல்லி தர்றார். என்ன செய்யணுமா? ஒவ்வொரு முறையும் ஜனங்கள் பலி செலுத்தும் போது ஆசாரியர்கள் இறைச்சியை கொதிக்கும் தண்ணீர் உள்ள பாத்திரத்தில் போட வேண்டும். ஆசாரியர்களுடைய வேலையை சொல்றாரு. அவங்க ஆட்டை கொண்டு தருவாங்க. இப்ப நான் கொஞ்சம் சொல்லிட்டு உங்களுக்கு விளக்கம் கொடுக்க போறேன். பழைய ஏற்பாட்டுல ஏன் லேவியர்களை கொண்டு வந்தார் அப்படின்னா, ஆண்டவரிடத்துல ஜனங்கள் நெருங்கணும்னா பலி செலுத்தணும். ரத்தம் இல்லாம கடவுள்கிட்ட நெருங்க முடியாது. அப்ப அந்த பலி செலுத்துறதுக்கு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வேணும். அந்த பலி செலுத்துற சம்பந்தப்பட்ட காரியங்களை செய்யறது தான் லேவியர்களை கர்த்தர் பிரிச்செடுத்தார். இந்த ஆசாரியர்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு, தம்பி வரியா? ஆ ஓடியா, இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் ஆ இங்க வா. நான் ஆசாரியன். எல்லாரும் சொல்லுங்க, நான் தான் ஆசாரியன். இவர் வந்து என் தேசத்துல இருக்கிற ஒரு பிரஜை, ஓகே, சிட்டிசன். இவர் வந்து இப்ப என்ன நினைக்கிறாரு? ஐயோ, எங்க அப்பனுக்கு நான் கீழ்ப்படியிலையே, எங்க அம்மாவுக்கு நான் கீழ்ப்படியிலையே. அது உண்மைதான், ஆனாலும் நினைக்கிறாருன்னு வச்சுக்கிடுங்களேன். வருத்தப்படுறாரு, மைண்ட்ல ரொம்ப வருத்தப்படுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. உடனே இவர் என்ன செய்வார் தெரியுமா? ஒரு ஆட்டை பிடிப்பார். ஒரு நல்ல ஒரு வயது பழுதற்ற ஒரு ஆட்டை ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு விலைக்கு வாங்கிட்டு, அதை நான் இப்ப ஆலயத்துல இருக்கேன், இதான் ஆலயம். இவர் என்ன செய்யணும்னா அந்த ஆட்டை கொண்டு என்கிட்ட தரணும். ஓகே, இப்ப அந்த ஆட்டை கொடுங்க என்கிட்ட. ஆஹ் இதான் ஆடு, சரியா? ஆட்டை நான் வாங்கி அதை என்ன செய்வேன், அந்த ரத்தத்தை அதை அதை கழுத்துல வெட்டி அந்த ரத்தத்தை ஒரு பாத்திரத்துல நான் எடுத்துக்கிடுவேன். என்னுடைய முத வேலையை சொல்றேன். இந்த ரத்தத்தை நான் எங்க கொண்டு போய் தெளிக்கணும்? பலிபீடத்துல தெளிக்கணும், சரிதானா? பலி செலுத்துற இடத்துல பலிபீடத்துல அந்த ரத்தத்தை இவருக்காக தெளிப்பேன். இந்த ரத்தம் ஜீவன் அந்த ரத்தத்துக்குள்ள இருக்கிறபடியினால் ஆண்டவர் சொல்லிட்டாரு, ரத்தத்தை நீ என்ன செய்யக்கூடாது, எடுக்க, அது சாப்பிடவும் கூடாது, அதை பயன்படுத்தவும் கூடாது. ஏன்னா ஒரு மனுஷனுடைய ஜீவன் யார்கிட்ட இருக்கு? அந்த ரத்தத்துல இருக்கு. அந்த ரத்தம் எனக்கு. ஓகே, இப்ப ஆட்டுல எதெல்லாம் மீதி இருக்கு? எதெல்லாம் போயிட்டு? உயிரும் போயிட்டு, சரியா? உயிரும் போயிட்டு ரத்தமும் போயிட்டு. இப்ப மீதி ஆடு ஒரு பெரிய ஆடா இருக்கு. இந்த ஆட்டை தோலை உரிச்சி அந்த ஆட்டை கிளீன் பண்ணி அந்த ஆட்டுக்குள்ள இருக்கிற குடல், கிட்னி, இந்த பகுதியை சூழ்ந்து இருக்கிற ஃபேட், கொழுப்பை எடுக்கணும். இந்த கொழுப்பெல்லாம் எடுத்து திருப்பி அதை தேவ சமூகத்துல எரிக்கணும், சரியா? அப்ப ரத்தமும் கொழுப்பும் யாருக்கு?
ஆண்டவருக்கு. மீதி அந்த ஆட்டுல என்ன இருக்கு? கொஞ்சம் சதை இருக்கு. அதுல இவர் என்ன பண்ணுவாரு, அந்த மார்பக பகுதியும் முன்னன் தொடையும் யாருக்கு? எனக்கு, ஆசாரியனுக்கு. சரியா? அந்த ஆட்டை ஃப்ரண்ட் தொடை இருக்கு பத்தியில ரெண்டு கால், அந்த பகுதியோட அந்த நெஞ்சு பகுதியோட சேர்த்து வெட்டி எனக்கு தந்துடணும். நான் அதுல வாழ்ந்துக்கிடணும், என் குடும்பத்துக்கு எனக்கு சாப்பாடு அது. மீதி இருக்கிற பின் பகுதி இருக்கு பத்திலா, அதை இவர் எடுத்துட்டு போய் ஆலயத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியில சமைச்சு சாப்பிடணும். இதுதான் பழைய ஏற்பாட்டு பலி செலுத்துற மெத்தட். இதுல எதுவும் மாறக்கூடாது. இல்ல கொழுப்பை கொஞ்சம் பெரிய ஆடா கொண்டு வந்துட்டேன், கொழுப்பு கொஞ்சம் நாலு கிலோ இருக்கு, அதை மூன்றரை கிலோவை கடவுள் கொடுங்க, அரை கிலோவை எங்களுக்கு கொடுங்க, நாங்க கொஞ்சம் குழம்புல வேக வச்சு கொஞ்சம் பொரிக்க வச்சு சாப்பிடுறோம்னா போட்டு தள்ளிடுவாரு. புரியுதா? புரியுதா நான் சொல்றது? அப்போ ரத்தம் நல்லா இருக்கு, இந்த ரத்தம் ரொம்ப பிளட்டா இருக்கு, ரொம்ப சோப்பா இருக்கு, அடர்த்தியா இருக்கு, கொஞ்சம் கொடுங்க, நான் கொஞ்சம் லைட்டா கையில எடுத்து நக்கிறேன்னா காலி பண்ணி விடுவேன். சோ இது பழைய பாட்டு முறை. ரத்தம் கடவுள் பலிபீடத்துல தெளிக்கப்படணும், அதை அதுக்குரிய எடுக்கக்கூடாது. கொழுப்பை பூரா ஒரு பீஸ் இல்லாம கொழுப்பெல்லாம் எடுத்து அக்னியில தகனிச்சிடணும், எரிச்சிடணும். முன்னந்தொட யார் கொடுத்துடணும்? ஆஹ் இது டேனியல் கொஞ்சம் நல்லா இல்லைங்க, அதனால டேனியலுக்கு பின்னங்கால்களை கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுக்க விட மாட்டாங்க. டேனியல் நல்லவரோ கெட்டவரோ முன்னந்தொட யாருக்கு? ஆசாரியனுக்கு கையில கொடுத்துடணும். மீதி கிடைக்கிறத இவங்க என்ன செய்யணும்? சாப்பிடு, இல்ல கொத்துக்கறி போட்டு வீட்டுக்கு கொண்டு போய் தொங்க விடு, உப்பு கறி போட்டுக்க. இதுதான் பலி செலுத்துற மெத்தட் பழைய ஏற்பாட்டுல. இப்ப எத்தனை பேருக்கு நான் புரிஞ்சுது நான் சொன்னது? எல்லாருக்கும் புரிஞ்சுட்டா? இதுல சேஞ்சே பண்ணக்கூடாது. இப்போ இந்த பலி செலுத்துகிற மெத்தட் தான் பழைய ஏற்பாட்டுல லேவியராகமம் மூணாம் அதிகாரத்துல கொடுக்கப்பட்டது. நீங்க வீட்டுல போய் படிச்சு பாருங்க. ஆனா இது கொஞ்சம் கொஞ்சமா மருவி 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 கொஞ்சம் சேஞ்ச் ஆகி என்ன வந்துச்சு தெரியுமா? இந்த சேஞ்சிங் வந்துச்சு. சரி தம்பி போ, thank you. இப்ப பாருங்க, ஆசாரியர்கள் இறைச்சியை இப்ப ஆசாரியருக்கு கொடுக்கக்கூடிய பகு என்னாச்சு? தம்பி தட்டிட்டாரோ? சரி வரட்டும். ஆசாரியர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த முன்னம் தொடர் இருக்கு பாத்தீங்களா ஆட்டுல, அதை வெட்டி ஆசாரியர்கள் என்ன செய்வாங்கன்னா கொதிக்கும் தண்ணீர் உள்ள பாத்திரத்துல போடுவாங்க. சொல்லுங்க, பாத்திரத்துல கொதிக்கிற தண்ணியில அந்த இறைச்சியை போடணும். ஓகே. பிறகு ஆசாரியனின் வேலைக்காரன் மூன்று முனைகளை உடைய பெரிய முள் கரண்டியை கொண்டு வருவான். அடுத்து போடுங்க. பாத்திரத்தில் இருக்கிற இறைச்சியை எடுக்க ஆசாரியரின் வேலைக்காரன் இந்த ஆயுதத்தை தான். புரியுதா? இது இவங்களா கொண்டு வந்தது. இது ஏலி காலத்துல வந்துட்டு. அப்ப பானைக்குள்ள ஆசாரியனுக்குரிய பீஸ் உள்ள கடந்து வெந்துகிட்டு இருக்கும் கொதிக்கிற வெண்ணில. அந்த முக்கூருள்ள ஆயுதத்தை வச்சு அதை குத்தி எடுத்து இது ஆசாரியனுக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு போவோம். இதுதான் பழைய ஏற்பாட்டு முறைமை. சரிதானா? அந்த ஆயுதத்தை தான் பயன்படுத்த வேண்டும். இல்ல முக்கூருள்ள ஆயுதம் வேண்டாம், கையை வச்சு உள்ள எடு நோண்டி எடுத்துடட்டா? நோ.
பயன்படுத்த வேண்டும். பாத்திரத்திலிருந்து அந்த வேலைக்காரன் எடுத்து தரும் இறைச்சியை மட்டுமே ஆசாரியன் எடுத்துக்கொள்ள வேண்டும். மீதி பகுதியை தூக்கக்கூடாது. சரியா? கிடா நல்ல கிடா, அதனால ஃபுல்லா தந்துரு, அப்படி ஆசாரியன் எடுக்கக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கிடுங்க. சீலோவிற்கு பலிகளை கொடுக்க வந்த இஸ்ரவேலர் அனைவருக்கும் ஆசாரியர்கள் செய்ய வேண்டிய முறை, ஆசாரியர்களுக்குன்னு சில முறைகளை கர்த்தர் கொடுத்தார். ஆனா இப்ப என்ன நடந்துச்சுங்கிறத பார்ப்போம். அடுத்த வசனத்துக்கு வாங்க. ஆனா எங்கெல்லாம் ஆனால் வருதோ அங்கெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும், ஏதோ ஒண்ணு நடக்கு. ஆனால் ஏலியின் பிள்ளைகளோ இப்படி செய்யவில்லை. அப்ப புரியுதா மேட்டர்? புரியுதா? பலிபீடத்தில் கொழுப்பு எரிக்கப்படும் முன்னரே, நான் முதல்ல என்ன சொன்னேன்? ரத்தம் முத தெளிக்கப்படணும், கொழுப்பு தகனிக்கப்படணும். இது நடக்கிறதுக்கு முன்னாடி ஆசாரியன் கை வைக்க கூடாது. முதலாவது காட், ரெண்டாவது ஆசாரியன், மூணாவது மனிதன். இந்த மேட்டர் எங்கெல்லாம் மாறுதோ அங்கெல்லாம் சிக்கல் வரும், சிக்கல் வரும். சில ரகசியங்களை கற்றுத்தாரேன், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அந்த கொழுப்பு எரிக்கப்படும் முன்னரே அவர்களின் வேலைக்காரர்கள் பலி கொடுக்கும் ஜனங்களிடம் சென்று பொறிப்பதற்காக, எது சிக்ஸ்டி ஃபைவ், எது அப்பமே சிக்ஸ்டி ஃபைவ் அடிச்சிருக்கான் நம்ம ஆளு. திங்கிறதுல ஜாக்கிரதையா இருங்க. இஸ்ரவேல் ஜனம் வனாந்திரத்துல ஏன் செத்தான் சொல்லுங்க? காடை திங்கணும், கௌதாரி திங்கணும், அதை பொரிச்சு திங்கணும், அதை அவிச்சு திங்கணும், கொமுட்டிக்காய் திங்கணும், வெங்காயம் திங்கணும். தின்னே செத்துட்டானே. இங்கே ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் என்னது பொறிப்பதற்காக, அவள் பிளானிங், பொறிப்பதற்காக ஆசாரியருக்கு கொஞ்சம் இறைச்சியை கொடுங்கள், அவர் உங்களிடமிருந்து வேக வைத்த இறைச்சியை பெற மாட்டார் என்று சொல்லுவார்கள். இப்போ ஓப்பனிங் பண்ண காசு ரெண்டு பேரும் கைக்குள்ள வச்சிருக்கான். அவன் கொள்ளக்காரன், கொள்ளக்காரனுக்கு ரெண்டு கையாள். இந்த கையாள் வந்து சொல்றான், ஏய் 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 வெயிட் வெயிட், நீ கொழுப்பையும் தவணிக்க வேண்டாம், ஒன்னையும் தவணிக்க வேண்டாம், முதல் எங்க ஆளுக்கு பொறிக்கணும். என்னது பொறிக்கணும்? அவன் பொறிச்சான், கத்தர் பொறிச்சிட்டார். எல்லாரும் சொல்லுங்க, நான் பொறிச்சேன்னா கத்தர் என்ன பொறிப்பார். எல்லாரும் உங்களை சொல்லுங்க, நீங்க பொறிச்சேன்னா உங்களையும் பொறிப்பார். பொறிக்கிறதுல இருக்காத. இப்ப புரியுதா? நல்லா கவனிங்க. அவன் வந்து சொல்லுவானா, இவன் சொல்றான், அடுத்த வசனம் போடுங்க, ஆஹ் என்று சொல்லுவார்கள். பலியை கொடுக்க வந்த ஜனங்களோ, எப்பா கொஞ்சம் பொறுப்பா, முதலில் கொழுப்பை எறியுங்கள். ஃபர்ஸ்ட் கொழுப்பை எறிங்க, முத தேவனுக்கு செய்யறத செய்யுங்கப்பா, முத அவர் சந்தோஷப்படட்டும், பிறகு உங்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள். இவ்வாறு நடந்தால் உடனே ஆசாரியனின் அந்த வேலைக்காரன், ஏன்னா அவன் பெரிய குண்டாஸ், புரியுதா? அவன் பெரிய குண்டாஸ், இல்லை அந்த இறைச்சியை இப்பொழுதே கொடுங்கள், நீங்கள் அதனை கொடுக்காவிட்டால் அதை எப்படி எடுப்பேன்? நீ வந்திருக்கிற இடம் என் இடம். ஹலோ, இன்னைக்கு நிறைய பேர் காணிக்கை எப்படி தான் வாங்கிட்டு இருக்கான். எப்படி காணிக்கை வாங்கணும்னு தெரியணும். நம்ம சபையில இன்னைக்கு விருந்து சேஷராஜ் போடுறாரு. கிறிஸ்துமஸ் விருந்து அவர் தான் போட்டார். எவ்ரி மந்த்து கேர்சலுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஹெல்ப் கொடுங்கன்னு கொடுத்துட்டு இருக்காரு. நான் சொன்னேன், அளவுக்கு அதிகமா செய்றீங்க. அதனால இதே சபையில ஒண்ணுமே கொடுக்காம நான் ஒரு காலத்துல இருந்தேன் பாஸ்டர் அப்படின்னு. இதே சபையில தான் இருந்தேன், ஒண்ணுமே கொடுக்காம இந்த சபையில நான் இருந்தேன். இன்னைக்கு என்னை கொடுக்க வச்சிருக்க. அன்னைக்கும் சொல்றேன் சேஷராஜ் ஏன் சேஷராஜ், இன்னைக்கும் சொல்றேன் சேஷராஜ் ஏன் சேஷராஜ். புரியுதா? அதாவது ஒருத்தர் கொடுக்கிற காரியங்களை வைத்து அல்ல, புடுங்கி எடுக்கிறதுக்கு சிலர் தான். சில ஆட்கள்லாம் சொல்லுவான், நீ சாப்பிட்றியோ சாப்பிடலையோ எனக்கு கொடுக்கறத. நான் அதான் சொல்றேன், சில ஊழியங்களை நம்பாதீங்க. டிவியில பிரசங்கம் பண்ற யாருக்கு? பொது ஜனத்துக்கு, முருகனுக்கு, நம்பியாருக்கு, எம்ஜிஆருக்கு பண்ற சொல்லுங்க. அதுல போய் ஜிபே, போன்பே, அவன் கேட்கான், இவன் ஊழியம் பண்றானா இல்ல பொறிக்கிறதுக்கு கறி கேட்கானா? புரியுதா நான் சொல்றது? இப்ப நம்ம சபையில் நீங்க எல்லாம் இருக்கிறீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியணும். யார் யார் காணிக்க கொடுக்கணும் சொல்லுங்க. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனதே எனக்குள்ள வேணும். ஒரு ஒரு நபர் இவ்வளவு சம்பாதிக்கிறாரா, அவ்வளவுதான் கொடுப்பார். அவர் கொடுக்காட்டினாலும் அவரை நான் பிளஸ் பண்ணணும். ஒரு நபர் நல்லா சம்பாதிக்கிறாரா, அவர் நிறைய கொடுப்பார், அப்போ வாங்கிக்கிடணும். நான் சொல்றது விளங்கிச்சா? இன்னைக்கு நிறைய பேர் இப்படிதான் இருக்கான். எனக்கு நீ ஒரு அடிக்கு கொடுத்தால் உனக்கு கர்த்தர் பத்து சதுரடியை தருவார் சிட்டிக்குள்ள. இதெல்லாம் பொறிக்கிறவன் நல்லா கவனிச்சுக்கோங்க. அவன்கிட்ட போய் சிக்காதீங்க. நீ நிறைய பேர் அதுலதான் சிக்கி கிடக்குது. உங்களுக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. தா தா என்று கேட்கும் அட்டைகள் நாலு உண்டுங்கிற மாதிரி இருக்கு. எப்படி கேட்டிருக்கான் பாத்தீங்களா? நீ அதை கொடுக்காவிட்டால் எப்படி எடுத்துக்கிடுவேன்? உன்னை குத்தி தூக்கிடுவேன். சார், அடுத்த வசனம் போடு. இவ்வாறு ஓப்னியும் பினெகாசும் கர்த்தருக்கு கொடுக்கும் பலிக்கு மரியாதை தராமல் இருந்தார். இது கர்த்தருக்கு விரோதமான மிக மோசமான. அவன் ஆசாரியன், அதுக்கு பிறகு வருது, அவன் அங்க வந்து வந்த ஜனங்கள்ட்ட விபச்சாரம் பண்ணான். அதெல்லாம் அடுத்தது விட்டுட்டார், அதை நான் பாத்துக்கிறேன். தாவீதை பார்த்தேன்னா, ஒவ்வொருத்தரையும் பார்த்தேன்னா அதை நான் பாத்துக்கிறேன். பட் இந்த இது கர்த்தருக்கு விரோதமான மிக மோசமான, இதுக்கு நான் மன்னிப்பேன். நெவர் கிவ். எதை வேணாலும் நான் மன்னிக்கிறேன், இதை நான் என்னால ஏத்துக்கிடவே.